அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. நம்ம நிறைய halwa சாப்பிட்ருப்போம், தயிர் halwa சாப்பிட்ருப்போமா? ஆமாங்க, ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு தயிர் halwa தான் இது. பேஸே பார்த்திங்கன்னா நம்ம தயிரில் தான் செஞ்சுருக்கோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும், டேஸ்ட் செம்மையாக இருக்குங்க, டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். சின்ன சின்ன டிப்ஸை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா மட்டும்தான் இந்த அளவுக்கு டேஸ்ட்டான ஒரு halwa வரும். ரொம்ப சிம்பிள் தான், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். செய்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரமே போதுங்க. இப்போ வாங்க இந்த தயிர் halwa எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். இந்த தயிர் பார்த்தீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு கெட்டியான தயிராக இருக்கணும். நான் இது வீட்டில் செஞ்ச தயிர் தான், ரொம்ப புளிக்காத தயிராக இருக்கணும். ஃப்ரெஷ்ஷான தயிர் எடுத்துக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். புளிச்ச தயிர் எடுத்தீங்க அப்படின்னா halwa நல்லா புளிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இப்போது ஒரு துணி சேர்த்துக்கலாம். துணி எடுத்திருக்கோம். நம்ம எடுத்து வச்சிருந்தாலே 1/2 லிட்டர் தயிர், அதை இதுலேருந்து சேர்த்துக்கலாம். இதில் இருக்க தண்ணி இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நம்ம புளிஞ்சு எடுக்க போகிறோம். நமக்கு கெட்டியான நல்லா திக்கான தயிர் தான் நமக்கு தேவை. ஹங்கர்டுன்னு சொல்லுவாங்களே, அதுதான் நமக்கு தேவை. எல்லா தயிருமே சேர்த்துட்டோம். இதில் இருக்க தண்ணி எல்லாமே அப்படியே புழிஞ்சிங்க அப்படின்னா தண்ணி வர ஆரம்பிச்சிரும். பாருங்கள் எவ்வளோ தண்ணி வருது அப்படின்னு. எல்லா தண்ணியுமே அப்படியே புழிஞ்சு எடுத்துருங்க. நான் வந்து கையால் நல்லா புழிஞ்சு எடுத்துக்கிறேன். இல்லைனா நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு இடத்துல கட்டி வச்சுக்கோங்க. கீழே ஒரு பாத்திரம் வச்சிட்டிங்க அப்படின்னா தண்ணிலாம் நல்லா வடிஞ்சு வந்துடும். நான் அப்படி கையால் லைட்டாக புழிஞ்சு இந்த மாதிரி தண்ணி எல்லாத்தையும் எடுத்துக்கிறேன். நல்லா புழிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது இங்கே பாருங்கள், தண்ணிலாம் கொட்டிட்டு வந்துட்டேன். நல்லா திக்காகவே இருக்குது பாருங்கள் தயிர். இந்த அளவுக்கு நல்லா திக்கான தயிர் நமக்கு தேவை. ஒரு க்ரீம் மாதிரி இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி தான் நமக்கு தேவை. இப்போது இந்த தயிர் வந்து ரெடி பண்ணுற பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காக இருக்குது அப்படின்னு. இந்த அளவுக்கு நல்லாவே திக்காக இருக்கணும் தயிர் வந்து. இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், இது கலருக்காக மட்டும்தான் சேர்த்துருக்கோம். இது வேணும்னு வச்சிங்கன்னா ஸ்கிப் கூட பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஃபுட் கலர் கூட சேர்த்துக்கலாம். அது எப்போ சேர்க்கணுன்றதையும் நான் சொல்கிறேன். இப்போது இப்போ பாருங்கள், நம்ம கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துருக்கோமா, இதை சேர்த்து நல்லா அதை கலந்து விட்டுருங்க. இது இருக்கட்டும். இப்போ அடுத்து என்னென்ன சேர்க்க வேண்டிய பொருட்கள் எல்லாத்தையும் பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். இதில் 15 பாதாம் எடுத்து வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே 15 முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து நம்ம கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப ஃபைன் போகிற அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துக்கோங்க. அரைச்சதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை வந்து தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அதே மிக்சர் தான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் 1 கப் அளவுக்கு தாமரை விதை எடுத்திருக்கேன். மக்கானான்னு கடையில் கிடைக்கும். நீங்கள் ஆன்லைனில் கூட சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். அது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கால்சியம் நிறைய உள்ள ஒரு உணவுப் பொருள் இது. இது டயட்டில் இருக்கவங்க நிறைய சாப்பிடுவாங்க, குழந்தைகளுக்கும் நிறையா கொடுக்கலாம். அதில் ஸ்நாக்ஸ் தான் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஹெல்த்தியான ஒன்று தான். இதையும் கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிட்டு வந்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ வாங்க அடுப்பக்கம் போகலாம். அடுப்பு ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துக்கோங்க.
2 ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். இப்போது இதில் வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஃபஸ்ட்டு நட்ஸை வந்து பொடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை சேர்க்க போகிறோம். சேர்த்துடலாம். அதில் சேர்த்துட்டு இது கலந்து விடலாம். லைட்டாக வாசம் வந்ததுக்கப்புறம் அடுத்த பொருள் சேர்த்துடலாம். இதில் நம்ம சேர்த்த நட்ஸ் வந்து லைட்டாக வறுப்பட்டதுக்கப்புறம் அடுத்த பொருள் சேர்த்துடலாம். இது வந்து நம்ம அரைச்சி தான் வச்சுருக்கோம், அதனால் சீக்கிரமாகவே வறுப்பட்டுரும். இப்போ நல்லா வாசம் வந்துருச்சு. இந்த டைமில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடல மாவு சேர்த்துருக்கோம். கடல மாவு எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா பைண்டிங்காக மட்டும்தான் சேர்த்துருக்கோம். இதையும் பார்த்திங்கன்னா அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகணும், அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு அடுப்பு வந்து சிம்லேயே வச்சு பண்ணிக்கோங்க. அடிக்கடமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க, இல்லைனா கீழே ஒட்ட ஆரம்பிச்சிரும். இப்போது நல்லா வறுப்பட்டுருச்சு, நல்லா வாசமும் வருது. லைட்டாக கலரும் சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா தாமரை விதை, அதை நம்ம சேர்க்கலாம். இதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுக்கணும். இப்போ நம்ம சேர்த்துருக்க தாமரை விதை பார்த்திங்கன்னா கொஞ்சம் நமத்து போன மாதிரி இருக்கும். இப்போது நல்லா வறுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாப்கார்ன் மாதிரி நல்லா பொரிஞ்சிரும். அந்த மாதிரி நல்லா வறுக்கணும், அது ரொம்ப முக்கியம். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரொம்ப வந்து பொடி பண்ணிடக்கூடாது தாமரை விதையை. இந்த அளவுக்கு நல்லா பெருசாக இருந்தாலே போதும் தான். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா கலரும் சேஞ்ச் ஆயிடுச்சு. நம்ம சேர்த்த தாமரை விதையும் பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சிருச்சு, நல்லா கிறிஸ்பாயிருச்சு. போதும். இதை வந்து ஒரு தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதே கடாய் தான் அடுப்பில் வச்சுருக்கேன். இன்னும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டோம். இப்போது நம்ம கலந்து வச்சுருந்தோம் இல்லையா தயிர், அதை இதில் சேர்க்கலாம். இந்த அளவுக்கு ஒரு நாளே போதும். இங்கே பாருங்கள், நல்லா திக்காக இருக்கு இல்லையா தயிர், ஒரு க்ரீம் மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு திக்காக இருக்கு இல்லையா, நம்ம வந்து நெய்யில் சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது சூடு ஏறி ஏற அப்படியே தண்ணி மாதிரி ஆக ஆரம்பிச்சிரும். கலந்து விட கலந்து கொஞ்சம் இலகி வரும். இதுக்காக தான் நம்ம நல்லா புழிஞ்சிட்டு நம்ம தயிரை சேர்க்குறோம். நம்ம தயிர்லேயே தண்ணியோடு நம்ம சேர்த்தோம் அப்படின்னா அடுப்பில் ரொம்ப நேரம் வைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் தயிரில் இருக்க தண்ணியில் நல்லா புழிஞ்சிட்டு நம்ம அதில் சேர்க்குறோம். இங்கே பாருங்கள், நல்லா திக்காக சேர்த்தோம். இங்கே பார்த்திங்கன்னா நல்லா இலகி தண்ணி மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு மாறிடும். திக்காக சேர்க்கும் போது இந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா தயிரில் இருக்க தண்ணியோடு சேர்த்தோம் அப்படின்னா எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அப்புறம் ரொம்ப நேரம் அடுப்பில் வச்சுருக்க மாதிரி இருக்கும். அதுக்காக தான் தயிரில் இருக்க தண்ணியெல்லாம் புழிஞ்சதுக்கப்புறம் நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ கொஞ்சம் இலகி வந்ததுக்கப்புறம் ஒரு 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு சர்க்கரை சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வெல்லத்தை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்து நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். சர்க்கரை கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம அடுத்த பொருள் சேர்க்கலாம்.
இங்கே பாருங்கள், சர்க்கரை நல்லாவே கரைஞ்சிருச்சு. இப்போது நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அது எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நம்ம தாமரை வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசு பெருசாக இருக்கு இல்லையா, இந்த தயிரில் சேர்த்து கலந்து விடும் போது நல்லா ஊறி நல்லா அதுவே சாஃப்டாயிரும். நமக்கு நல்லா திக்காய் வந்துடும். ஒரு 2 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்லா திக்காய் வந்துடும் நமக்கு. இப்படி கலந்து விட்டே இருங்க, நல்லா திக்காயிட்டே வரும். உங்களுக்கு போய் பார்க்கும்போது தெரியும் நினைக்கிறேன், நல்லா திக்காயிட்டே வருது பாருங்கள். நல்லா திக்கானதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். அவ்வளோதான், நமக்கு halwa ரெடி ஆயிடுச்சு. இப்படி பாத்திரத்தில் ஒட்டாமல் வருது பாருங்கள். எல்லாம் சேர்ந்து வந்து நம்ம சேர்த்த நெய்யும் பார்த்திங்கன்னா சைடில் வர ஆரம்பிச்சிருவோம். இதுதான் கரெக்டான பதம். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நமக்கு halwa வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பரான halwaங்க, டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த halwa ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க, சாப்பிட்டுக்க மாட்டீங்கன்னு நம்புகிறேன். டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். நான் சொன்ன மாதிரி தயிரை மட்டும் புளிக்காத தயிர் எடுத்தீங்க அப்படின்னா இந்த halwa வந்து செம சூப்பராக இருக்கும். நீங்கள் புளிச்ச தயிர் தான் எடுத்தீங்க அப்படின்னா அந்த halwa வந்து நல்லாவே இருக்காது, ரொம்ப புளிப்பாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிர் எடுத்து இந்த halwa ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் தான் அந்த வீடியோ நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.